ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட லைஃப்பில் மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் செய்த கருங்காலி கருடாழ்வாருக்கு நான் எப்படி பூஜை பண்ணுவேங்கிறது தான் ஷேர் பண்ண போகிறேன். கருடாழ்வார் மகாவிஷ்ணுவின் வாகனம் அப்படிங்கிறதுனால மகாவிஷ்ணுவினுடைய மந்திரமான ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை 11 டைம் சொல்லிட்டு, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக 16 தரம் சொல்லிட்டு, கடைசியாக கருடாழ்வாருக்குரிய மந்திரமான ஓம் ஸ்ரீம் சிவாய நமக அதை 11 டைம் சொல்லி நான் வந்து பூ போட்டு அர்ச்சனை பண்ணுவேன். அதுக்கப்புறமா நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியம், கல்கண்டு, பால், ட்ரை ஃப்ரூட்ஸ், பழம் எது வேணா இருக்கலாம். ஸோ அதை வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தூபதீப ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். பூஜை முடிஞ்ச பிறகு கருட மாலா மந்திரம், கருட ஸ்துதி, கருட கவச்சம் இது எல்லாமே நம்ம பாராயணம் பண்ணலாம். ஸோ கருடாழ்வார் பறவைங்கிறதுனால அவருக்கு ஒரு டம்ளரில் தண்ணியும் நான் வச்சிருவேன். இப்படி தான் நான் பூஜை பண்ணுவேன். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. கருங்காலி கருடாழ்வாருக்கு ஏற்கனவே மந்திர உரு ஏற்றி தரதுனால அவர் வீட்டுக்கு வந்த உடனே பல அதிசயங்கள்லாம் நடக்கிறது.